கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம் அந்த மறுமை நாளில் எந்த நிழலுமே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுக்கு கீழாக உள்ள நிழலில் ஏழு கூட்டத்தினருக்கு அவன் அதை வழங்குகிறான் என்பதை சென்ற வாரம் அதிலே நான்கு விஷயங்களை பார்த்தோம். அந்த நான்கு விஷயத்தையும் சொல்லிவிட்டு மீதி இருக்கிற மூன்று விஷயங்களை பற்றியும் நாம் தெளிவுபடுத்துவோம். அந்த நான்கு விஷயம் என்னவென்றால், அதிலே ஒன்று, இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர் இருந்து அந்த ஆட்சி செய்யக்கூடியவர் நேர்மையான முறையில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நேர்மையாக ஆட்சி செய்யக்கூடிய நியாயமான ஆட்சியாளருக்கு அல்லாஹ் அந்த அரிசியினுடைய நிழலை தருகிறான். அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக யார் ஒரு இளைஞர் அவர் அல்லாஹ்வை தொழுவதின் விஷயத்திலும் இபாதத்து செய்வதின் விஷயத்திலும் மூழ்கி திளைத்திருக்கிறாரோ அத்தகைய அந்த இளைஞர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நிழலிலே இடம் தருகிறான். அதே போன்று ஒரு மனிதர் பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு வைத்து ஐந்து வேளையும் அல்லாவிற்காக இந்த பள்ளிவாசலிலே வந்து தொழுது பள்ளிவாசலோடு நெருக்கமாக இருக்கின்ற அந்த மனிதருக்கும் நாளை மறுமையில் அந்த நிழலை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று இரண்டு மனிதர்கள், அந்த இரண்டு மனிதர்களுமே அல்லாவிற்காக நட்பு கொண்டு சேருகின்ற விஷயத்திலும் அல்லாவிற்காக வென்று சேர்ந்து பிரியக்கூடிய விஷயத்திலும் அல்லாவுக்காக நான் பிரிந்து கொள்கிறேன் என்ற நோக்கத்தோடு இருக்கிற அந்த இரண்டு மனிதர்களுக்கும் அல்லாஹ் நாளை மறுமையில் அர்ஷினுடைய அந்த நிழலை தருவான் என்பது வரைக்கும் போன வாரம் நம்ம பார்த்தோம். மீதி இருக்கின்ற மூன்று விஷயங்களை நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். அதிலே நான்காவது விஷயமாக, ஐந்தாவது விஷயமாக அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது, ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர், ஒரு ஆண் இருக்கிறார். இதுல ஆணை பற்றி சொல்லியிருந்தாலுமே ஆணுக்கு என்று மட்டும் பொதுவாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இஸ்லாத்தினுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு என்று ஒரு சட்டம் சொல்லப்படுகிறது என்றால் அது பெண்ணுக்கும் உள்ளதுதான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஆண், அந்த ஆண் தலபத்து இம்ராத்துன் ஜாத்து மன்சபின் வ ஜமாலின், அந்த ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண் என்பவள் அழகாகவும் அதே போன்று பண வசதி உடையவர்களாக அந்த ஊரிலேயே நல்ல ஒரு வசதி உடைய ஒரு பெண்ணாக, ஒரு அந்தஸ்து உள்ள ஒரு பெண்ணாகவும் அழகான ஒரு பெண்ணாகவும் இருக்கிறாள். அந்த பெண் என்ன செய்கிறார் என்றால், ஒரு ஆணை தலபத்துஹோ அடைய வேண்டும் என்று அழைக்கிறாள். விபச்சாரத்திற்காக அழைக்கிறார். ஒரு அந்நிய பெண், ஒரு அந்நிய ஆணை, ஒரு அழகான ஒரு பெண், நல்ல அந்தஸ்தில் உள்ள ஒரு பெண் ஒரு ஆணை விபச்சாரத்திற்காக அழைக்கிறாள் என்றால், அந்த அழகிற்கோ அந்த அந்தஸ்திற்கோ அந்த ஆண் கட்டுப்பட்டு விடாமல் அந்த பெண் அழைத்தாலும் சரி, அந்த நிலையில் கூட இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று சொல்லி விலகி நிற்பானே, அப்படிப்பட்ட அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அர்ஷினுடைய நிழலை தருகிறான். இதில் அதிகமாக பாதிக்கப்படுவது யார் என்றால் இளைஞர்கள் தான். இன்றைக்கு இந்த அந்தஸ்துள்ள அழகான ஒரு பெண் அழைப்பதாக இருந்த அழை அழைக்கவில்லை என்றாலுமே பல ரூபங்களிலே இன்றைக்கு விபச்சாரம் பல்கி பெருகி இருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, லா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட செய்யாதீர்கள். அதில் அதில் நீங்க செய்யக்கூடாதுன்னு கிடையாது, அதில் நெருக்கத்திற்கான வழியை கூட நீங்க அடைஞ்சிடக்கூடாது. அந்த அந்த நெருக்கத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் விபச்சாரம் புரிந்து விடுவீர்கள். அதனால் நெருங்க கூட செய்யாதீங்க. நெருங்க கூட செய்யாதீங்கன்னா என்ன செய்யணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும், முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹ் முதல் அடிப்படை, இந்த விபச்சாரம் எங்க ஆரம்பிக்குமோ, எங்க துளிர் விடுமோ அந்த இடத்தையே அல்லாஹ் அடிக்கிறான். என்ன சொல்கிறான்? நம்பிக்கை கொண்ட பெண்ணை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், எகுல்லு உன்ன மின் அபுசாரிஹின்ன, பெண்களே நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு சொல்கிறான். ஆண்களுக்கு சொல்லும் பொழுது நம்பிக்கை கொண்ட ஆண்களே எகுல்லுஹும் மின் அபசாரிஹிம், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். எதற்காக பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்றால் யஹ்ஃபலு ஃபுரூஜஹும், அது உங்களுடைய கற்பை பேணி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப முதல் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயமே பார்வைதான். இந்த பார்வையை நாம கட்டுப்படுத்தி விட்டோமே ஆனால் அதற்கு பிறகு எந்த ஒரு விதத்திலையுமே இந்த விபச்சாரத்துக்கு போயிட்டு நாம அடையவே மாட்டோம். ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் மிக கடுமையான முறையிலே ஒருவர் முஃமினாக இருக்கிறார், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவராக அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு முஃமினாக இருக்கிறார்னு வைங்க, சில பல காரியங்களால அந்த முஃமின் என்ற அந்த தன்மையை அவர் விலகுகிறார். அவர் முஃமினாக இருக்க மாட்டாரே, அவர் முஃமினாக இல்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாம் செய்தியாக இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? லா யஸாலு ஸானி ஹீன யஸ்-, ஹீன யஸ்னி, ஒருவர் விபச்சாரம் செய்வாரே ஆனால் வஹுவ முஃமின், அவர் முஃமினாக இருக்கிறார், நல்ல ஒரு மனிதராக தான் இருக்கிறார். ஆனால் அவர் விபச்சாரம் செய்கிறாருன்னு வைங்க, அத்தகைய அந்த மனிதர் விபச்சாரம் செய்யும் பொழுது முஃமினாக இருப்பது கிடையாது, நம்பிக்கை கொண்டவராக இல்லை. ஏனென்றால் விபச்சாரம் என்பது ஒரு பெரும் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயலே. அதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்திருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் இந்த காரியம் செய்யும் பொழுது நீங்கள் நம்பிக்கை கொண்டவராக இல்லை, நீங்கள் முஃமினாக இல்லை, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படவில்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி வலா யஷ்ரபு யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வஹுவ முஃமின், யார் ஒருவர் மது அருந்துகிறாரோ அந்த மது அருந்தக்கூடிய நிலையில் அவர் முஃமினாக இருப்பது கிடையாது. ஒருவர் திருடுகிறார், திருடுகின்ற அந்த நிலையில் அவர் முஃமினாக இருப்பது கிடையாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் இன்னென்ன காரியங்களை செய்யும் பொழுது முஃமினாக இருக்கிற ஒரு மனிதர் கூட முஃமின் இல்லாதவராக ஆகிறாரே. நம்பிக்கை கொண்ட ஒரு ஆள் கூட, ஈமான் கொண்ட ஒரு மனிதர் கூட, அது ஆணோ பெண்ணோ, பெண் கூட ஒரு ஆண் அழைக்கும் பொழுதே நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று அவள் தள்ளி நின்றாலேயானால் அந்த பெண்ணுக்குமே நாளை மறுமையில அரிசினுடைய நிழல் இருக்குது. இந்த மாதிரி அந்த விபச்சாரத்துக்கு நெருங்காமல் இருப்பாரேயானால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அவர்தான் ஈமான் கொண்டவர், அவர்தான் முஃமின், அவர்தான் நம்பிக்கை கொண்டவர் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அவ இது பல இளைஞர்களுக்கு இது மிகப்பெரிய அந்த இளமை பருவத்திலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை ஈர்ப்பதும் ஒரு பெண் ஒரு ஆணை ஈர்ப்பதும் அது அல்லாஹ் கொடுத்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அல்லாஹ் தடுத்திருக்கிறான். என்னதான் அந்த ஈர்ப்பு இருந்தாலுமே அல்லாஹ் தடுத்திருக்கிறான். திருமணம் ஆகாத எந்த ஒரு முறையில நீங்கள் உறவு வைத்து கொண்டாலுமே அது ஹராம் தான், அது ஹராமான உறவு தான். திருமணம் மட்டுமே ஹலாலான உறவு. திருமணத்தை அந்த ஒப்பந்தம் நடைபெற்று விட்டது என்றால் தான் ஒரு பெண் உனக்கு சொந்தக்காரி, அது வரைக்குமே சொந்தம் கிடையாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்களும் அல்லாஹும் சொல்லி இருக்க, இன்றைக்கு இந்த விபச்சாரத்தை செய்வதின் மூலமாக அல்லாஹ் நாளை அந்த மறுமை நாளிலே இந்த அரிசினுடைய நிழலை விட்டும் நம்ம தூரமாக்கி கடுமையான வெப்பத்திலே நாம் எல்லாம் இருப்போம் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கத்தையும் நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அவை இந்த இந்த மனிதர்கள் யாரெல்லாம் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ விபச்சாரத்துக்கு அழைத்து தவறான ஒரு பாதைக்கு அழைத்து அந்த ஆணோ பெண்ணோ நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன், நான் இதெல்லாம் வரல, நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், நான் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வை அஞ்சுபவர்களாக இருக்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே கடுமையான வெப்பமே இருந்தாலுமே அல்லாஹ் அந்த அரிசினுடைய நிழலை தருகிறான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்த ஆறாவது விஷயமாக ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர், அந்த மனிதர் தசத்தக அக்ஃபா அத்தலா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, ஒருவர் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் தர்மம் செய்கிறார். அந்த தர்மம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மறைமுகமாக அவர் தர்மம் செய்கிறார். மறைமுகமான யாருக்கும் தெரியாம, யாருமே பார்க்க பார்க்கும் விதத்துல பெருமைக்காகவோ இப்படியெல்லாம் இல்லாம மறைமுகமாக ஒருவர் தர்மம் செய்கிறார். அந்த வெளிப்படையாக தர்மமும் செய்யலாம். ஆனால் அந்த வெளிப்படையான தர்மத்தை விட ஒருவர் ரகசியமாக செய்கிறாரே, அப்படியான அந்த தர்மம் என்பது கூடுதலான ஒரு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒருவர் ரகசியமாக தர்மம் செய்கிறார். எந்த அளவுக்கு ரகசியம்னா அதற்கு உவமையும் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எந்த அளவுக்கு ரகசியம்னா பக்கத்துல ஒரு மனிதர் பார்த்து விடுவார் என்பது கிடையாது. வலது புறம் தர்றது இடது புறம் புறத்துக்கு கூட தெரியாது, இடது புறத்து கைக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக ஒருவர் தர்மம் செய்கிறாரே ஆனால் அத்தகைய மனிதருக்கு நாளை மறுமை நாளில் அரிசினுடைய நிழல் இருக்குது. இது எதற்காக சொல்லப்படுது? எதற்காக ரகசியமாக நாம தர்மம் செய்யணும்? வெளிப்படையாக கூட செய்யலாம். ஆனால் வெளிப்படையாக செய்யும் பொழுது பல மனிதர்களுக்கு அது ஒரு தவறான முடிவுல கொண்டு போய் விட்டுருது. வெளிப்படையாக இன்றைக்கு எதற்காக மனிதர்கள் தர்மம் செய்யறாங்க? நல்ல எண்ணத்தோடு அல்லாஹ்வுக்கு அஞ்சி பல நபர்கள் செய்தாலுமே இன்னும் பல நபர்கள் என்ன செய்யறாங்க? மற்றவங்க பார்க்கணும், மற்றவர்களுக்காக தர்மம் செய்யணும், மற்றவர்கள் தன்னை புகழணும், மற்றவர்கள் தன்னை போற்ற வேண்டும் என்பதற்காக தான் அதிகமான அளவுக்கு இந்த வெளிப்படையான தர்மமே இருக்கும். யாருமே இருக்க மாட்டாங்க, அப்பனா தர்மம் செய்ய மாட்டாரு. யாராவது ஒருத்தர் பக்கத்துல இருந்தாருன்னு வைங்க, ஏழைக்கு ரொம்ப வாரி வாரி கொடுப்பார். அப்ப அந்த மாதிரி எல்லாம் எதற்காக கொடுக்கணும்? இந்த மாதிரி எல்லாம் நிலைமை வருவதற்காகத்தான் முடிந்த அளவுக்கு ரகசியமா கொடுங்க, முடிந்த அளவுக்கு நீங்கள் மறைவான இதில் கொடுங்க. அவருக்கும் உங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். தர்மம் கொடுக்கிற நீங்கள் உங்களுக்கு தெரியணும், தர்மம் வாங்கக்கூடிய அவருக்கு தெரியணும். இன்னும் சில நபர்கள் என்ன செய்யறாங்க, வெளிப்படையாக கொடுக்குறோன்ற பேர்ல ரகசியமாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ரகசியமாக கூட கொடுத்துட்டு பல நபர்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அவருக்கு நான் இதை செஞ்சேன், இந்த மாதிரி இருக்கிற இந்த மாதிரி நான் அவருக்கு நான் நிறைய தர்மம் செஞ்சேன், என்னதான் என்னாலதான் அவர் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாரு, என்னாலதான் அவர் அந்த மாதிரி எல்லாம் வாழ்றாரு, அவருக்கு இதை பண்ண அதை பண்ண என்று பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கிறாங்க. அவன் இந்த மாதிரி எல்லாம் பாதிப்புகள் ஏற்படும். சொல்லி காட்டக்கூடாது.
அவர்களுக்கு தொல்லை தரக்கூடாது. தர்மம் செய்கிறோம் என்றால் செய்து முடித்து விட்டதோடு நம்முடைய வேலை முடிந்து விட்டது என்று இல்லாம இன்றைக்கு பல நபர்கள் வெளிப்படையாக செய்து மக்களுக்காக செய்கிற காட்சிகளை பார்க்கிறோம், அதே மாதிரி சொல்லி காட்டக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அல்லாஹ்வுடைய அந்த அரிசினுடைய நிழல் கிடைக்காது. மாறாக ரகசியமான முறையில சொல்லி காமிக்காமலும் தொல்லை தராமலும் ஒருவர் தர்மத்தை செய்வாரேயானால் அத்தகைய நபர்களுக்கு தான் அந்த அரிசினுடைய நிழல் இருக்குது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி இரண்டாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபி சபீலில்லாஹி, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்கிறார். சும்மலா யுத்பிகூன மா அன்ஃபக்தும் மன்னவ் வலா அதன், யார் தொல்லை மக்க அந்த தர்மம் செய்பவருக்கு தொல்லை தராமலும் அதை சொல்லி காட்டாமலும் யார் ஒருவர் தர்மம் செய்கிறாரோ அத்தகையவர்களுக்கு தான் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்துல கூலி இருக்குது. ஆகவே நாம தர்மம் செய்வதாக இருந்தாலுமே சொல்லி காண்பிப்பதோ, அந்த தர்மம் கொடுக்கக்கூடியவருக்கு தொல்லை தருவதோ அல்லது மக்களுக்காக செய்ய வேண்டும் என்பதோ இல்லாமல் இருந்தால்தான் லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அல்லாஹ் அப்பொழுதுதான் அவருக்கு கூலியே தருகிறான், அப்பொழுதுதான் அவர்களுக்கு நன்மையே தருகிறான். அவ இப்படியான ஒரு முறையில நாம இன்றைக்கு வெளிப்படையாக செய்வது இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, சொல்வது இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா அப்ப நாம முடிந்த அளவுக்கு தர்மங்களை ரகசியமாக செய்யணும், யாருக்கும் தெரியாததை போல் செய்யணும், அதை சொல்லி காண்பிக்க கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, லா துபத்திலு சதகாத்திக்கும், உங்களுடைய தர்மங்களை பாழாக்கி கொள்ளாதீர்கள். உங்களுக்கு நீங்க தர்மம் பண்றீங்க, அது நன்மை என்ற அடிப்படையில் தான் செய்கிறீர்கள், ஆனால் அந்த தர்மத்தை பாழாக்கி கொள்ளாதீங்க, அழிச்சிடாதீங்க. உங்க தர்மம் நீங்கள் செய்து அதுல நன்மை வராத அளவுக்கு நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். எப்படி, எதற்காக அப்படி சொல்றாங்க? என்னென்ன காரணத்தினால் தர்மம் செய்தாலுமே அதனுடைய நன்மை கிடைக்காது, அது பாழா போகுது என்றால் அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலுஹு ரியா அன்னாஸ், பல மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தர்மம் செய்யும் பொழுது மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார்கள், அந்த மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி சொல்லி காண்பிக்கிறார்கள், அந்த மாதிரியும் நீங்கள் செய்யாதீர்கள். தொல்லை தரக்கூடியவர்களாக, தர்மம் செய்பவருக்கே தொல்லை தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அத்தகைய முறையிலே நீங்கள் இருக்காதீர்கள். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் மக்கள் பார்க்கணும்னு தர்மம் செய்றீங்க, அந்த தர்மத்தை செய்துவிட்டு சொல்லி காண்பிக்கிறீர்கள், அந்த அதை அதற்கு தொல்லையும் கொடுக்கிறீர்கள். இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிலையில நீங்கள் இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய தர்மம் பாழாதான் போகும். நீங்கள் தர்மம் செய்தும் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது, அல்லாஹ்விடத்துல ஒரு நன்மையும் இதன் மூலமாக உங்களுக்கு வந்து அடையாது என்பதாக இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அவ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது யார் ஒருவர் வெளிப்படையாக செய்தாலும் அது நன்மைதான், ரகசியமாக செய்தாலும் நன்மைதான். வெளிப்படையாக செய்யும் பொழுது இன்னென்ன ஆபத்துகள், இப்படியான ஒரு பிரச்சனைகள்னா இருக்குது, என்னுடைய தர்மத்தை நான் ஒழுங்காக செய்ய முடியல ஒருவர் நினைத்தாரே ஆனால் அவர் ரகசியமாக செய்யட்டும். அந்த ரகசியத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அந்த அந்த அரிசிக்கு கீழாக உள்ள அந்த நிழலிலே இடம் தருகிறான் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கடைசியாக ஏழாவது கூட்டமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வது, ஒரு மனிதர் வரஜுலுன் ஜக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபலாத் ஐனஹு, ஒரு மனிதர் அவர் அல்லாஹ்வை நினைக்கிறார். எப்படி நினைக்கிறார் என்றால் தனிமையில நினைக்கிறார். வெளிப்படையாக எல்லார் எல்லார் முன்னாடியும் அப்படின்னு இல்லாம தனிமையில அல்லாஹ்வுக்காக தொழுது, அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்து, அந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட தனிமையில ஒருவர் மன்றாடுகிறார். எந்த நிலையில் என்றால் ஃபஃபாலத் ஐனாஹு, அவருடைய கண்கள் அழுகின்ற அடிப்படையில அல்லாஹ்விற்காக என்று உட்கார்ந்து, அல்லாஹ்விற்காக என்று தனிமையில இருந்து அல்லாஹ்வை நினைத்து அவனுக்கு அஞ்சி தனிமையில ஒருவர் தன்னுடைய பாவத்திற்கும் தன்னுடைய கஷ்டத்திற்கும் தன்னுடைய இந்த உலக வாழ்க்கைக்கும் அந்த மறுமை வாழ்க்கை என்னாகும் என்றோ ஒரு மனிதர் சிந்திப்பாரேயானால், சிந்தித்து அல்லாஹ்வை அழுவாரேயானால், அல்லாஹ்வுக்காக கண்களிலே தண்ணீர் விடுவாரேயானால், அத்தகைய அந்த மனிதர் நாளை மறுமை நாளில் அந்த அரிசிக்கு கீழாக உள்ள அந்த அந்த நிழலில் அல்லாஹ் இடம் தருகிறான். அந்த நிலையில அவனுக்கு இடம் தருகிறான். இந்த அடிப்படையில இன்றைக்கு யாராவது இருக்கிறோமான்னு சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் இந்த இந்த ஒரு சம்ப இந்த ஒரு விஷயத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையும் தருகிறான். தனிமையில யோசித்து பாருங்கள், அல்லாவிற்காக நாம் என்ன செய்தோம்? அல்லாவிற்காக ஒரு நாளிலே அல்லாவிற்காக என்ன செய்தோம்? தொழுதோமா? ஐந்து வேளை தொழுதோமா? தர்மம் செய்தோமா? திக்கர்களை ஓதுனோமா? அன்றாடம் செய்யக்கூடிய பல துவாக்கள் இருக்கிறது. சாப்பிடும் போது இருக்குது, சாப்பிட்டு முடித்த பின்னாடி இருக்குது, கழிவறைக்குள்ளாக போகும்போது இருக்குது, அதுல வெளியே வரும்பொழுது இருக்குது, பள்ளிவாசலுக்குள்ளாக வரும்பொழுது இருக்குது, பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும்பொழுது என்று, வீட்டை விட்டு வெளியே போகும்போது என்று பல துவாக்கள் ஒரு நாளிலேயே நம்முடைய செயலுக்காக அல்லாஹுக்காக நாம சொல்லக்கூடிய துவாக்களே பல இருக்குது. இன்றைக்கு நாம செய்கிறோமான்னு சிந்திச்சு பாருங்க. இது எல்லாம் தனிமையில அல்லாஹ் நினைக்கிறது தான். வெளிப்படையாக யார்கிட்டயாவது பள்ளிவாசல்ல வரும்பொழுது கூப்பிட்டு ஒருவர் இடத்துல சொல்லிட்டா உள்ள வரோம், அதெல்லாம் கிடையாது. தனிமையில அல்லாஹ்வுக்காக நாம செய்வது. கழிவறைக்குள்ள போறோம், யார்கிட்ட துவா சொல்லிட்டா போறோம், அல்லாஹ் அல்லாஹ் சொல்லிட்டா நான் சொல்றேன் நான் போறேன். அல்லாஹ்வை இந்த அடிப்படையில கூட நினைக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க, எத்தனையோ அன்றாட துவாக்கள் இருக்கிறது. சாப்பிடுகிறோம், பெரிய கஷ்டம்னா ஒண்ணும் கிடையாது. பிஸ்மில்லா, சாப்பிட முடித்து விட்டோம், அல்ஹம்துலில்லா, இதெல்லாம் அல்லாஹ்வை நினைக்கிறது தானே. அவ தனிமையில அல்லாஹ்வை நினைப்பது என்பது இதெல்லாம் அடங்கும். ஒரு சின்ன சின்ன திக்ருகள் கூட அல்லாஹ்வை நினைப்பது தானே. திக்ரு என்றாலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான். நினைவுகள் நினைவு கூறுவதுதான் திக்ருனே பேரு. அவன் இத்தனை துவாக்கள், இத்தனை திக்ருகள் ரொம்ப சர்வ சாதாரணமாக ரொம்ப லேசான முறையில அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான். தனிமையில என்னை நினையுங்கள், இதையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இதையெல்லாம் நாம செய்யாமல் இருக்கிறோம். இதையெல்லாம் நாம அன்றாடம் செய்யாதவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படியான அன்றாட துவாக்களையே நாம சொன்னோமே ஆனால் அதிகமான அளவுக்கு அல்லாஹ்வை தனிமையில நாம் அஞ்சலாம், அல்லாஹ்வை நாம நினைவு கூறலாம். பிஸ்மில்லான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய பெயரால் நான் ஆரம்பிக்கிறேன், அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய திக்ரு வருது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த உணவை போட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவன் தான் எனக்கு இந்த உண- உணவை தந்திருக்கிறான். சாப்பிட்டு முடித்து விட்டு நாம தம் தனிமையில நாம நமக்காக அல்லாஹ்வுக்காக சொல்லக்கூடிய ஒரு துவா அல்ஹம்துலில்லாஹ். இதை பல நபர்கள் சொல்றோமா என்று பார்த்தால் கிடையாது. அவ தனிமையில அல்லாஹ்வை அஞ்சுவது கிடையாது, தனிமையில அல்லாஹ்வை நினைப்பது கிடையாது. இது எல்லாம் கூட தனிமையில அவனை நினைப்பதற்கான ஒரு விஷயம்தான். தனியாக அல்லாஹ்வுக்காக அவ- அவனிடத்துல துவா செய்து இரவு நேரத்துல அவனுக்காக நாம் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அழுது, மறுமை வாழ்க்கைக்காக அழுது, இப்படியான ஒரு முனையில் தனியான முறையில உட்கார்ந்து அழுவது என்பது ஒரு புறம் சரியான முறையில் இருந்தாலுமே ரொம்ப லேசான முறையில இந்த திக்கரெல்லாம் இருக்குதே, இதையே நாம செய்யாதவர்களாக இருக்கிறோமே. அவ இப்படியான இந்த திக்கர்களை எல்லாம் செய்வ செய்யாதவர்கள் கூட அல்லாவை தனிமையில நினைக்கல, தனிமையில இருந்துமே அல்லாவை நினைக்கக்கூடியாதவர்களாகத்தான் நாம இ- இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே இந்த அடிப்படையில அல்லாஹ்வை அதிகமாக அவர்கள் அஞ்சி ஒரு தவறு அவர்கள் செய்தாலுமே அந்த ஒரு தவறுக்காக பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்துல கையேந்தி அவனுக்காக கண்ணீர் விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அத்தகைய நபர்கள் தான் நாளை மறுமை நாளில் அந்த அரிசுக்கு கீழாக உள்ள அந்த நிழலில் அல்லாஹ் இடம் தருகிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லும் பொழுது இருபத்தி ஓராவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்கிறான், அல்லது அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப். முஃமின்கள் இருக்கிறார்கள், முஃமின்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், வெளிப்படையாக கிடையாது, மறைவான விஷயத்திலுமே அல்லாஹ்வை அஞ்சுவார்கள்.
அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் வஹும் மின சாஅத்தி முன்ஷ்பிகூன், அவர்கள் மறுமையை அஞ்சக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அவ தனிமையில அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக, தனிமையில இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்துல துவா செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, நாமே தனிமையில் பாவம் செய்பவர்களாக இருந்தாலும் கூட அந்த நிலையில் அல்லாஹ்வை அஞ்சணும். அந்த நிலையில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். அதற்கடுத்து இன்னொரு வசனத்திலே இன்னமா துந்திருல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், மக்களுக்கு அவர்களுக்கு பல எச்சரிக்கைகள் இருக்கிறது. அதே அவர்கள் அந்த அறிவுரை என்னவென்றால், அவர் அத்தகையவர்கள் யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், அவர்கள் தனிமையில் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை அஞ்சுங்க. தனிமையில ஏதாவது தவறு செய்ய போகிறோம், அல்லாஹ்வை அஞ்சுங்கள். தனிமையில இருக்கிறோம், வேற வேலை இல்லை, அல்லாஹ்விற்காக அந்த நேரத்தை செலவிடுவோம். தனிமையில அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம், நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வாக்காமு ஸலாத்த, மேலும் அவர்கள் தொழுகையையும் நிலைநாட்ட கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு மனிதர் அல்லாஹை தனிமையில் நினைவு கூர்ந்து அதற்காக கண்களில் கண்ணீர் விடக்கூடிய ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அந்த நிழலை தருகிறான். இன்றைக்கு த தனிமையில பல தவறுகளை செய்கிறோம். அது வெளிப்படையாக எல்லா மக்களுக்குமே தெரியுதானா தெரியாது. வெளிப்படையான தவறுகளும் இருக்கிறது. ஆனால் தனிமையில நாம செய்யக்கூடிய தவறுகள், இதை பற்றி இந்த அறிவுரையை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். தனிமையில எவ்வளவோ துவா செய்கிறோம், அல்லாஹ் கிட்ட நாம பாவ மன்னிப்பு தேடுறோமானா கிடையாது. அந்த பாவத்தை விட்டும் விலகுறோமா என்பதுமே கிடையாது. ஆகவே அந்த தனிமையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் இந்த உலகத்திலே நாம் செய்த பல தவறுகளை நாளை மறுமை நாளில் கொண்டு வருவான். எப்படி கொண்டு வருவான்? அல்லாஹ் மறுமை நாளில் ஒரு மனிதரை அழைப்பான். ஒரு மனிதரை அழைத்து யாரெல்லாம் இந்த உலகத்திலே தனிமையில் ஒருவர் தவறு செய்வாரோ அதற்காக அவர் பாவ மன்னிப்பு தேடி அல்லாவிற்காக அவர் திருத்திக் கொள்வாரோ, ஆனாலும் அது பாவம் தான், அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அந்த மனிதரை அழைத்து ஒரு திரையை போடுவான். அந்த திரையை போட்டு எந்த மனிதராலுமே பார்க்க முடியாது. மஹ்ஷர்ல எல்லா மனிதர்களுமே வந்து நிற்பார்கள். அவ் அப்படி இருக்க அல்லாஹ் தனிமையில் ஒருவரிடத்துல உரையாடுவான். அப்படி உரையாடும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான், இந்த நேரத்துல தனியாக இருக்கும்போது யாருக்குமே தெரியாது, ஆனால் இந்த தவறை நீ செஞ்சிருக்கிற, செய்தாயா, தனிமையில இந்த தவறை செய்தாயா என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் ஆம் என்று சொல்வார். இந்த மாதிரி ஒன்று கிடையாது, பல விஷயங்களை அல்லாஹ் அடுக்குவான். ஒரு மனிதருக்கே அவர் தனிமையில் செய்த பல தவறுகளை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பான். இந்த நாள்ல இந்த நேரத்துல இதை செய்தாயா, ஆமா என்று அந்த மனிதர் சொல்லிக்கொண்டே இருப்பார்.
அல்லாஹ் கிட்ட மறைக்க முடியாது, அல்லாஹ் கிட்ட நாம மறைச்சு வாழ முடியாது. அதனால அவர் எல்லா தவறையுமே ஆமா ஆமா என்று ஒத்துக்கொண்டே இருப்பார். அப்பொழுது கடை அந்த மனிதன் சிந்திப்பானாம், அல்லாஹ் யாருக்குமே தெரியாம இப்படி தனிமையில்னா கூப்பிட்டு விசாரிக்கிறான், நம்மளை கடுமையான அளவுக்கு தண்டிக்க போறான், நம்முடைய நம்ம நம்முடைய மறுமை வாழ்க்கை அழிந்து விட்டது, நரகம் தான் நமக்கு, இத்தனை கேள்வி கேட்கிறானே என்ற அந்த மனிதன் சிந்தித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அருளை சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்திலே தனிமையில் நீங்கள் தவறு செய்தீர்கள், அந்த தவறை எப்படி இந்த உலக மக்களுடைய கண்களை விட்டும் நான் திருப்பினேனோ அதே மாதிரி இந்த மஹ்ஷர் மைதானத்துல அந்த எல்லா மக்களுடைய கண்களை விட்டும் நான் திருப்பி உன்னிடத்தில் விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இதற்காக நான் தண்டனை வழங்க மாட்டேன், மாறாக இதை அனைத்தையுமே நான் உனக்கு மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு ரஹ்மத்தை அந்த இடத்தில் அல்லாஹ் தருகிறான் என்பதை சிந்திச்சு பாருங்க. ஒரு கெட்டவனாக தனிமையில பல தவறுகளை செய்திருக்கிறான், அப்படியான மனிதனுக்கு கூட அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருளை தந்திருக்கிறான் என்றால் இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு தவறு செய்யக்கூடாது. அல்லாஹ் இப்படியான அருள் உடையவனாக இருக்கிறான், அவனுக்காக நாம் ஏன் தவறு செய்யணும்? அவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நின்றலாமே. அதே மாதிரி இன்னொரு புறம் அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்ற ஒரு அச்சமும் இருக்கணும். இந்த நிலையில ஒரு மனிதர் இருந்தாரே ஆனால் அல்லாஹ்வுடைய அருளையும் அவனுடைய தண்டனையையும் சிந்தித்து பார்த்து ஒரு மனிதர் இருந்தாரே ஆனால் அவர் தனிமையில் கூட தவறு செய்ய மாட்டாரே, தனிமையில கூட அல்லாஹ்வை அஞ்சுவாரு, அல்லாஹ்வை நினைவு கூறுவார். அதன் மூலமாக அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அந்த குர்ஆன் வசனங்களை படித்து அதன் மூலமாக அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்தகைய இந்த நபருக்கு நாளை மறுமை நாளில் அந்த அரிசியினுடைய நிழலை தருவதாக சொல்லுகிறான். ஆகவே இந்த ஏழு கூட்டத்தினருக்கு அரிசியினுடைய நிழல் இருக்கிறது. இந்த ஏழு பண்புகளையுமே ஒவ்வொரு நம்முடைய மனிதர்கள்ல ஒவ்வொருவருமே நாம சிந்தித்து செயல்பட்டு இதை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு அல்லாஹ் நம்மை அனைவருமே அந்த கடுமையான வெப்பமுள்ள அந்த சூரியன் தலைக்கு அருகாமையில் இருக்கிற அந்த நிலையில நாம் அனைவரையுமே அந்த அரிசினுடைய நிழலிலே சங்கமிப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.